திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, எல்லா நிறைய கட்சிகள் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஸ்பெசிபிக் ஏரியால அதிமுகவும் முன்னேறி போற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். மேயர் பதவிக்கு இடைத்தேர்தல் வந்த ஒரு இடங்க கோயம்புத்தூர். அப்போ எந்த அளவுக்கு திமுக தொண்டர்கள் அதுல உற்சாகமா வேலை பார்க்கறாங்கன்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. அதாவது வேலுமணி தங்கமணி அவங்களோட செல்வாக்கு இதெல்லாம் தாண்டி திமுக வெற்றி பெறுவதுல வந்து ரொம்ப டஃப் ஃபைட்டு. அப்போ திமுக கூட்டணி 30 தொகுதி வெற்றி அது உறுதியா சொல்லிடலாம். 30க்கு மேல இருக்கிற 10 இருக்கு இல்லைங்களா, இந்த 10ல வந்து
வேட்பு மனு தாக்கல் செய்யும் பொழுது குழப்பம் இருந்தது, அதனால்தான் 2 மனுக்கள் தாக்கல் செய்தேன். தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ஒரு வேட்புமனுக்கும் இன்னொரு வேட்புமனுக்குமான அண்ணாமலை மேட்டர்ல பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னா, ஒரு வேட்புமனு ஜுடிஷியல் பேப்பர்ல போட்டிருக்கு. அது அப்படின்னா அண்ணாமலையோட அது ஒரு கெப்பாசிட்டி, அவரோட டீம்லயே இந்த அனுபவம் இல்லையோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. சரி, அண்ணாமலை எதுக்கு போராடணும் அப்படின்னா ஒரு கௌரவமான தோல்விக்கு தான் போராட முடியும், வெற்றிக்கு போராட முடியாது.
நான்காவது பெரிய பொருளாதார நாட்டின் நிதி அமைச்சர் தேர்தலில் நிக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு சார்.
தேர்தல் செலவுக்கு பணம் இல்லைன்னு சொல்றாங்க அந்த அம்மா, அது காமெடி கருத்து தான். எல்லா இடத்துலயும் பிஜேபி இவ்வளவு சீட்டு வாங்கும் அவ்வளவு சீட்டு வாங்கும், நாங்க 400 அடிப்போம் 350 அடிப்போம்னு பிரதமர் சொல்றாரு. அந்த 350ல ஒன்னா இவங்க சேர முடியாதா?
இந்தியாவில் நடப்பதை நாங்கள் கவனித்து வருகிறோம் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கைது மற்றும் காங்கிரஸ் வந்து வங்கி முடக்கம் இதை பத்தி வந்து ஜெர்மனியும் அமெரிக்காவும் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க சார். இது வந்து தேர்தல் நேரத்துல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு தேர்தலில் ஒருவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு உலக நாடுகள் நினைச்சா இப்படியான கருத்துகள் வராது.
வணக்கம், இது கோல்டன் சாண்ட் வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவாளன்.
சார், தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் முதல் சுற்று பார்வையாக தற்போதைய தேர்தல் கள நிலவரம் என்னவா இருக்கு சார்?
நிலவரம் கொஞ்சம் கலவரமா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, எல்லா நிறைய கட்சிகள் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஸ்பெசிபிக் ஏரியால அதிமுகவும் முன்னேறி போற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். இப்போ உதாரணமா கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்துல வந்து கோயம்புத்தூர் திமுக வேட்பாளர் பழைய அதிமுக மேயர் தான். அதாவது அவர் வந்து சேமாவேலுசாமி அவரை ஜெயலலிதா அவர்கள் பதவி விட்டு நீக்கிட்டு மேயர் பதவிக்கு இடைத்தேர்தல் வந்த ஒரு இடங்க கோயம்புத்தூர், பல வருடங்களுக்கு முன்னாடி. அதுல வந்தவர் ராஜ்குமார், அவர் இப்ப திமுக. அப்போ எந்த அளவுக்கு திமுக தொண்டர்கள் அதுல உற்சாகமா வேலை பார்க்கறாங்கன்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. அதே மாதிரி பொறுப்பாளர்கள் நியமனம், இப்போ வந்து உதாரணமாக பூச்சி முருகன் நியமனம், பொள்ளாச்சி பூச்சி முருகன் நியமனம்னா அவர் அந்த கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் அந்த ஒரு பழக்க வழக்கத்தோட இருந்தா தான் அந்த பார்வையாளர் தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிறவரால கீழ்மட்ட தொண்டர்களையும் நடுமட்ட நிர்வாகிகளையும் வேலை வாங்க முடியும். அந்த இடத்துல அது மைனஸ் பாயிண்ட். திருப்பூர் திமுக வேட்பாளர், கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்பராயன், அவர் போன தடவை வெற்றி பெற்றவர். ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் கடினம்னு தான் நான் ஃபீல் பண்றேன். நீலகிரி மட்டும் திமுக வேட்பாளருக்கான வெற்றி வாய்ப்பு எனக்கு பிரகாசமா தெரியுது. மற்றபடி கொங்கு மண்டலத்திலேயே, அதாவது வேலுமணி தங்கமணி அவங்களோட செல்வாக்கு இதெல்லாம் தாண்டி திமுக வெற்றி பெறுவதில் வந்து ரொம்ப டஃப் ஃபைட்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 தொகுதி அதிமுக கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு, இல்ல வெற்றி கோட்டுக்கு பக்கத்துல வருவதற்கான வாய்ப்பு பிரகாசம் என்பதுதான் என் கருத்து. அப்போ திமுக கூட்டணி 30 தொகுதி வெற்றி, அது உறுதியா சொல்லிடலாம். 30க்கு மேல இருக்கிற 10 இருக்கு இல்லைங்களா, இந்த 10ல வந்து தேனின்னு எடுத்தீங்கன்னா டிடிவிக்கான அந்த வெற்றி வாய்ப்பு பிரகாசமா தான் இருக்கு. இப்போ நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி வெற்றி வாய்ப்பு அவருக்கு பிரகாசமா தான் இருக்கு. என்ன காரணம்னா காங்கிரஸ் வேட்பாளர் வந்து ரொம்ப வீக்கா இருக்காரு, உட்கட்சி சண்டை, ராமசுப்பு வந்து போட்டி வேட்பாளரா தாக்கல் பண்றாரு, இப்படி பல உட்காரணங்கள் இருக்கு. அங்க வேட்பாளர் வந்து பெரிய அளவுக்கு பிரபலமான வேட்பாளர்கள் குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ மைனஸ் பாயிண்ட் வந்து அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. இப்போ சௌமியா அன்புமணி அவங்களுக்கு தருமபுரியில ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. வேலூர் ஏசி சண்முகம் அவருக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. வெற்றி பெறுவாங்கன்னு நான் அடிச்சு சொல்லலை, ஆனா வெற்றி கோட்டை தொடுவதற்கு டஃப் ஃபைட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இவங்க எல்லாம் இருக்காங்க. ஆக 30க்கு மேல இருக்கிற 10 தொகுதியிலையும் டஃப் ஃபைட்டு தான் என்பது என் கருத்து.
வேட்பு மனு தாக்கல் செய்யும் பொழுது குழப்பம் இருந்தது, அதனால்தான் 2 மனுக்கள் தாக்கல் செய்தேன். தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியும் ஒரு மாநில தலைவராகவும் இருக்கிற இவருடைய தேர்தல் வேட்பு மனுக்கள் இவ்வளவு குழப்பங்கள் ஏன் சார்?
வேட்பு மனுங்க 4 வேட்பு மனு எல்லாம் தாக்கல் செய்யலாம். ஜெயலலிதா காலத்துல சேஃப்டி சேக்கு 4 வேட்பு மனு தாக்கல், அதிகபட்சம் 4ன்னு நினைக்கிறேன். அது சில வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யறது வழக்கம் தான். டிடிவி கூட 2 வேட்பு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. நிறைய பேர் தாக்கல் செய்வாங்க. ஆனா 2 வேட்பு மனுவும் ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு வேட்பு மனுக்கும் இன்னொரு வேட்பு மனுக்குமான அண்ணாமலை மேட்டர்ல பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னா, ஒரு வேட்பு மனு ஜுடிஷியல் பேப்பர்ல போட்டிருக்கு. அப்படி விட்டு நீங்க போடும்போது வந்து நான் ஜுடிஷியல் தானே போட முடியும். அது பாண்டு பேப்பர் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா.
கண்டிப்பா.
எந்த ஒரு பிரமாண வாக்கு மூலம் இப்போ கோர்ட்ல தினம் தினம் ஆயிரக்கணக்கான பிரமாண வாக்கு மூலங்கள் சின்ன சின்ன கோர்ட்ல கூட தாக்கல் ஆகிட்டே இருக்கும்.
ஆமா
சிவில் வழக்குல எல்லாம் பாத்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வெளியிலே வந்து பாண்ட் பேப்பர் வித்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பாண்டு பேப்பரே மாத்தி தாக்கல் பண்ணும்போது தான் அண்ணாமலையோட அந்த கெப்பாசிட்டி பேர்ல பெரிய சந்தேகம் வருது. அப்படி மாத்த முடியாதுங்க. உள்ள இருக்கிற பர்டிகுலர்ஸ்ல ஏதாவது மாறி இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு, அதெல்லாம் நியாயமானதுதான். அது வேட்புமனு பரிசீலனை செய்யும் போது ரொம்ப கடுமையான வாக்குவாதங்கள் வரும், தள்ளுபடி பண்ணுன்னு சொல்லுவாங்க. இறுதி முடிவு வந்து தேர்தல் அதிகாரிக்கு. ஆனா பேப்பரே வந்து தப்பா இருக்கு. ஒண்ணு வந்து judicial paper, court fee stamp பேப்பருங்க. Court ஃபீ நம்ம கட்டுவோம் இல்லைங்களா, ஒரு சிவில் வழக்குல சொத்து மதிப்புக்கு தகுந்த மாதிரி கோர்ட் ஃபீ 8% இப்படி இருக்கும், 4%ன்னு.
ஆமா ஆமா.
அதுக்கு கட்டுற பேப்பர் அது. பிரமாண வாக்குமூலம் தாக்கல் பண்றது வேற பத்திரம். இது எப்படி இவ்வளவு பெரிய அடிப்படை தப்பு பண்ணாங்க? ஏன்னா அது பூரா வெளியில வந்துருச்சு. அது அப்படின்னா அண்ணாமலையோட அது ஒரு கெப்பாசிட்டி, ஒரு அதுல சந்தேகம், அப்புறம் அனுபவமின்மை, அவரோட டீம்லயே அந்த அனுபவம் இல்லையோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு.
அவருடைய லீகல் டீமே வந்து அவங்க கொடுத்த ஐடியால தான் இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்றாரு சார். இன்னொரு விஷயம் வந்து இன்னொரு வேட்பு மனு வந்து அப்லோட் பண்ணது வந்து 5:25க்கு டைம் காட்டுது. அப்போ 2:15க்கு ஒரு அப்லோட் பண்றாரு, திரும்ப 5:15க்கு ஒன்று பண்றாரு. இடையில வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து போராட்டம் பண்றாங்க. அப்ப இது வந்து தேர்தல் அதிகாரி இதுக்கு வந்து ஒரு உடந்தையா இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி சார். அவருடைய பேட்ச் மட்டும் தான் அங்க வந்து தேர்தல் அதிகாரியாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
அப்லோடிங் டைம் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கான நேரம் முடிஞ்சிருக்கும். நேரம் முடிஞ்ச பிறகு ஒரு டைம் ஸ்டாம்ப் விழுந்து அதுல அப்லோட் ஆயிருக்கும் போது அது வந்து நாளைக்கு வந்து கோர்ட்ல கண்டிப்பாக நிற்கக்கூடிய மேட்டர். அதாவது தேர்தல் வெற்றியை எதிர்த்து வழக்கு தொடரும் போது ஒரு சில ஃபேக்டர்ஸை நாங்க கணக்கில் எடுப்போம். இப்போ அந்த வழக்குல வந்து ரெஸ்பாண்டண்டா யாரெல்லாம் சேர்த்தாங்க, இதே மாதிரி இந்த டைம் லிமிட் தாண்டி இருக்கா, அப்புறம் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை டைம் லிமிட் தாண்டி பண்ணாரா, டைம் பார்டு மேட்டர் வந்து எப்பவுமே கோர்ட்ல வந்து அது உடனடியாக தள்ளுபடி ஆகும். பட் அண்ணாமலை தான் ஜெயிக்க போறது இல்லை, அதனால போய் நாளைக்கு இதெல்லாம் பெரிய கேள்வியா வராதுன்னு நினைச்சிட்டாரோ என்னமோ தெரியல. நீங்க ஜெயிச்சாதானே வழக்கு போட போறீங்க. அங்க அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு சொல்லுங்க? திமுக வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் தாண்டி அண்ணாமலைக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? பிராக்டிகலா அவர் டெபாசிட் வாங்கினார்னா உண்மையிலேயே பெரிய விஷயங்க. 20% ஓட்டு வாங்கணும். 20% ஓட்டு கையில வேணும் இல்லைங்க. நீங்க ஒரு டெபாசிட் வாங்கினா 16.6, 20% கையில இருந்தா தான் டெபாசிட் நோக்கி போக முடியும். 20% கையில இருக்கணும்னா ஒரு 1000 1200 பூத்து ஓட்டு கொண்ட ஒரு பூத்துல 200 ஓட்டு 250 ஓட்டு உங்ககிட்ட இருக்கணும். அது எங்க இருக்கும்? வாய்ப்பே இல்லையே. அப்போ சரி, அண்ணாமலை எதுக்கு போராடணும் அப்படின்னா ஒரு கௌரவமான தோல்விக்கு தான் போராட முடியும், வெற்றிக்கு போராட முடியாது. இப்ப ஆரம்பத்துல இந்த குழப்பங்கள்லாம் வந்த பிறகு இன்னும் வந்து இது ஒரு நகைச்சுவையான விஷயமாகவும் எதிரிகளோட எள்ளலுக்கு இடையான மாதிரி ஆயிருதுல்ல. இதை வச்சு எல்லாரும் பகடி பண்ணுவாங்கல்ல அவரை, என்ன ஐபிஎஸ் சொல்றீங்க, பல விஷயங்களை அவர் தப்பா தான் சொல்றாரு. இப்போ 5 வருஷம் நான் இன்ஜினியரிங் முடிச்சேன், அப்ப 4 வருஷம் தான் கோர்ஸ். ஏன்னா எங்க காலத்துல தாங்க 5 வருஷம் இன்ஜினியரிங். அப்புறம் வந்து நாங்க பியூசி செட்டு +2 ஆன உடனே 4 வருஷம்னு ஆக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு வருஷம் ஸ்கூல்லே போயிருது இல்லைங்களா, அதனால 4 இயர்ஸ் தான் கோர்ஸ். அப்ப அண்ணாமலை இப்பதான் இன்ஜினியரிங் சேர்ந்திருக்க முடியும், அவர் 40 வயசு கீழே. எப்படி 5 வருஷம் படிச்சாருன்னு தெரியல. அப்படின்னா ஒரு வருஷம் ஃபெயில் ஆகி படிச்சாரா? இப்படி பல கேள்விகள் வருது, அதுல இயல்பான கேள்விகள் வருது. அந்த அந்த கல்லூரி நிர்வாகம் தான் விளக்கம் கொடுக்க முடியும். என்றாலும் இன்னைக்கு இருக்கிற சமூக ஊடக உலகத்துல, வீடியோ உலகத்துல கிண்டல் கேலி மீம்ஸ் இதை தாண்டி ஒரு வேட்பாளர் வந்து வர்றதே ரொம்ப கடினம். இப்ப இவரே தான் மீம்ஸுக்கெல்லாம் தீனி போடுறாரு.
4வது பெரிய பொருளாதார நாட்டின் நிதி அமைச்சர் தேர்தலில் நிற்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு சார். இந்த பார்வை வந்து ஒரு எதிர்கட்சிகள்கிட்ட வந்து ஒரு விவாத பொருளை வந்து உருவாக்கி இருக்கு. ஒரு 10 வருஷம் தொடர்ந்து ஒரு நிதியமைச்சராக இருக்கிறவர்கிட்ட தேர்தல் நிற்கிற அந்த டெபாசிட் கட்டுற கூட காசு இல்லைன்னு நினைக்கிறாரா சார்?
தேர்தல் செலவுக்கு பணம் இல்லைன்னு சொல்றாங்க அந்த அம்மா. அது காமெடி கருத்து தான். அப்படின்னா பிஜேபி சார்பா தேர்தலில் நிக்கிற எல்லாத்தையும் ஏராளமான பணம் இருக்குங்களா ஆகுது.
தமிழ்நாட்டை விடுங்க, வட இந்தியால நிறைய தொகுதிகளில் பிஜேபி வேட்பாளர், பெரிய பெரிய வேட்பாளர் நிற்பாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்ப எல்லாரும் தேர்தல் செலவுக்கு பணம் வச்சிருக்காங்க, பாவம் நிர்மலா அம்மா மட்டும் பணமே இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் வாங்கினாலே நின்றுலாம.
ஆமா.
அவங்க சொல்ற எல்லாமே சரியில்லைங்க. இப்ப வந்து சவுத்துல வந்து எனக்கு போட்டி போடவே முடியாது, சவுத்துல எல்லாம் வந்து ஜாதி கணக்கு. எதுக்கு நீங்க சவுத்துல போட்டி போடுறீங்க? நரேந்திர மோடியே சொந்த மாநிலம் குஜராத்தை விட்டுட்டு யூபியில தானே நிக்கிறாரு. எத்தனையோ பேர் அப்படித்தானே.
கண்டிப்பா.
இப்போ நீங்க வந்து உங்க சொந்த தொகுதியில் தான் போட்டி போடணும்னா திரு மு க ஸ்டாலின் வந்து அவர் எங்க அவர் சொந்த ஊர்ல தான் போட்டி போடணும். எடப்பாடி பழனிசாமி அவர் எங்கேயாவது ஆண்டிப்பட்டியில் தான் போட்டி போடணும். அப்படி யார் போட்டி போடுவா? சரி, தமிழ்நாடு பூராவும் இருக்கிற தலைவர்கள் தமிழ்நாட்டோட எந்த பகுதியில் வேணாலும் நிப்பாங்கல்ல. இந்தியா பூராவும் இருக்கிற தலைவர்களும் இந்தியாவோட எந்த பகுதியில் வேணாலும் நிக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்பதானே நீங்க அகில இந்திய தலைவர் ஆவீங்க. நீங்க எதுக்கு இங்க ஆந்திராலேயோ தமிழ்நாட்டிலேயோ நிக்கணும்? நீங்க வட இந்தியாவில் நிக்க வேண்டியதானே. பிஜேபிக்கு அப்ப செல்வாக்கே இல்லையா? வட இந்தியால நிர்மலா சீதாராமன் அவர்கள் உத்தரப்பிரதேசத்துலயோ பீகார்லயோ மத்திய பிரதேசத்துலயோ ராஜஸ்தான்லயோ நின்னா அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கு பிஜேபியால முடியுமா முடியாதா?
கண்டிப்பா முடியும்.
முடியணும் இல்லைங்க. அப்போ இல்ல, அதாவது வாதத்துக்கு எல்லா இடத்துலயும் பிஜேபி இவ்வளவு சீட்டு வாங்கும் அவ்வளவு சீட்டு வாங்கும், நாங்க 400 அடிப்போம் 350 அடிப்போம்னு பிரதமர் சொல்றாரு. அந்த 350ல ஒன்னா இவங்க சேர முடியாதா? அது இன்னும் என்ன வாதம்னு அவங்க சொல்றாங்கன்னே தெரியல. பல பல நேரங்கள்ல வந்துங்க நிர்மலா அம்மா சொல்ற எல்லாமே இப்படிதான் ஏகத்தாரா இருக்கும், தப்பு தப்பா இருக்கும் எல்லாமே. அது அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள இருந்து சொல்லும் போது ஒன்றும் செய்ய முடியல. இப்ப வெளியில வந்து சொல்லும் போது எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. 28 வரைக்கும் ராஜ்யசபா எம்பி இருக்கு, அதே சேஃப்னு நினைக்கிறாங்க. அவங்க தமிழ்நாட்டுல போட்டி போட போறாங்க, வந்து சவுத் மெட்ராஸ்ல போட்டி போட போறாங்க, பாண்டிச்சேரியில போட்டி போட போறாங்கன்னு எக்கச்சக்கமான செய்திகள். கடைசியில எங்கேயும் போட்டி போடல. ஏன்னு கேட்கிற கேள்விக்கு அவங்க என்ன விட வச்சிருக்காங்க? என்கிட்ட ரூபாயே இல்லைங்க அப்படின்னு விட வச்சிருக்காங்க. செல்வாக்கு இருந்தா ரூபாயே இல்லாம ஜெயிக்கலாம்ல.
அது மட்டும் 6500 கோடி தேர்தல் பத்திர நிதி வந்து பிஜேபி தான் அதிகமா வாங்கியிருக்கு. 6500 கோடிக்கு மேல சார்.
அதாவதுங்க பிஜேபியே அவங்கள ஃபைனான்ஸ் பண்ணி நிக்க வச்சிருக்கலாம், அதுதான் இந்த வாதம்.
ஆமா.
நான் என்ன சொல்ல வரேன்னா, உண்மையிலேயே எனக்கு செல்வாக்கு இருக்குங்க, மக்கள் மனம் கவர்ந்த தலைவர் அப்படின்னா எந்த பணமும் செலவு பண்ணாம நீங்க ஜெயிக்கணும்ல. பணம் செலவு பண்ணி தான் ஜெயிக்கணுங்கிறத நீங்க ஒத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு செல்வாக்கே இல்லைன்னா இருந்த. அப்புறம் எதுக்கு நீங்க உங்களை மத்திய மந்திரியா வச்சிருக்காங்க? அடுத்த வாட்டி அவங்க வரமாட்டாங்கன்னு நம்பிட்டாங்க போல இருக்கு. ஏன்னா சரி, மத்திய மந்திரி 10 வருஷம், நீங்க சொன்ன மாதிரி 10 வருஷம் மத்திய மந்திரியா இருக்காங்க. பிஜேபியோட முக்கியமான முகங்கள்ல அவங்க ஒண்ணு. அது போக அதுக்கு முந்தி பிஜேபியோட செய்தி தொடர்பாளரா இருந்தாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலையில் இப்படியான ஒரு பேட்டிங்கிறது அபத்தம். அவங்க வீட்டுக்காரரே வந்து கடுமையா தாக்குறாரு, உலக மகா ஊழல் வந்து தேர்தல் பத்திரம் தான், இத மாதிரி ஊழல் நான் பார்த்ததே இல்லை. அவரு ஏராளமான புத்தகங்கள், பேட்டி போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாருங்க. அவர் நிர்மலா ரெஜிம மிக அதிகமாக தாக்குறது யாருன்னா அவங்க வீட்டுக்காரர் தான், நம்மளை விட. அப்போ என்ன பார்வை, அவரும் ஒரு பெரிய ஆள் தான், பைனான்சியல் வேர்ல்டுல ரொம்ப பெரிய ஆள் தான். அப்போ நிர்மலாவோட ஆளுமைக்கு கீழே நிதி அமைச்சகமே மோசமா இருந்திருக்குன்னு புருவாகுது இல்ல இதுல.
நிதியமைச்சகம் தானேங்க ஒரு நாட்டோட பேக் போனு. அப்ப நிதியமைச்சகமே மோசமா இருந்திருக்குன்னு அர்த்தம். மோடி என்ன சொன்னாலும் அவங்க தலையாட்டி இருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு இடி ரைடு எல்லாமே இஷ்டத்துக்கு போகுது. ஏன்னா அது பூராமே நிதியமைச்சகத்துக்கு கீழே எல்லாம் வருது. அது இன்னும் சொல்ல போனா சாமி வந்து அடிக்கடி போடுற ட்வீட்டு இருக்கிறதுலே ஒர்ஸ்ட் வந்து நம்மளோட ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் அப்படிங்கிறது. அது உண்மைன்னு ஆயிருதுல. எஸ்பிஐ வந்து நிதி அமைச்சகத்துக்கு கீழே இருக்கு ஸ்டேட் பேங்க். ஒரு காலத்துலங்க இந்திரா காந்தி அம்மா வந்து பிரதமராக இருந்தப்போ ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்தது. ஸ்டேட் பேங்க் தான். ஸ்டேட் பேங்கோட புதுடெல்லி சீஃப் மேனேஜருக்கு ஒரு ஃபோன் வருது. 40 லட்ச ரூபாய் எடுத்துட்டு உடனே வாங்க, பிஎம் ஆபீஸ்க்கு வாங்க அப்படின்னு ஃபோன். அவர் வந்து ஸ்டேட் பேங்கோட பெட்டகத்துல இருந்து 40 lakhs எடுத்துக்கிட்டு கேஷ் எடுத்துக்கிட்டு போறாரு. இதெல்லாம் 75 காலகட்டங்க. போய் அங்க ஒருத்தர் நான் தாங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், அம்மா கேட்டாங்க, அது இந்திரா காந்தி அம்மா கேட்டாங்கன்னு சொல்லி பணத்தையும் பொட்டியும் வாங்கிட்டு போயிட்டாரு. அப்படி ஆளே இல்லை. கடைசியில பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. இவர் சொல்றாரு பிஎம் ஆபீஸ்ல இருந்து எனக்கு போன் வந்துச்சுங்க, இதுக்கு முந்தையும் இதே மாதிரி வந்திருக்குன்றாரு. அப்படின்னா முன்னாடி எத்தனை வாட்டி நீங்க வந்து ஸ்டேட் பேங்க் பணத்தை எடுத்து கொடுத்தீங்கிற கேள்வி வந்துரும்ல.
கண்டிப்பா
நகர்வாலா ஊழல்னு இது ரொம்ப ஃபேமஸுங்க அந்த காலத்துல. இதெல்லாம் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி, அரை நூற்றாண்டுக்கு முன்னாடி. அரை நூற்றாண்டுக்கு முன்னாடி எவ்வளவு மோசமா இருக்கோ அதை விட மோசமா இல்ல இப்ப ஸ்டேட் பேங்க் இருக்கு நிர்மலாவோட ராஜ்யத்துல.
சார். இன்னொரு முக்கியமா ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கேள்விங்க சார். இந்தியாவில் நடப்பதை நாங்கள் கவனித்து வருகிறோம் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கைது மற்றும் காங்கிரஸ் வந்து வங்கி முடக்கம் இதை பத்தி வந்து ஜெர்மனியும் அமெரிக்காவும் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க சார். இது வந்து தேர்தல் நேரத்துல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
பொதுவாக ஒரு தேர்தலில் ஒருவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு உலக நாடுகள் நினைச்சா இப்படியான கருத்துக்கள் வராது. ஏன்னா வியாபாரம் தான். இன்னைக்கு வந்து உலகம் ஜனநாயகம் எல்லாம் சொன்னாலும் கடைசியில் அல்டிமேட்டா இந்தியா ஒரு பெரிய வியாபார சந்தை, இத்தனை கோடி மக்களை கொண்ட வியாபார சந்தை, இத்தனை கோடி நடுத்தர மக்கள் இருக்கிறார்கள், புள்ளி உரம் பூரா வியாபாரத்தை பேஸ் பண்ணித்தான். அப்போ நாளைக்கு மத்திய அரசாங்கத்துல உட்கார போற நரேந்திர மோடியை பகைச்சுக்கிறதுக்கு எந்த நாடும் தயாரா இருக்காது. ஆனா நாளைக்கு மத்திய ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை நரேந்திர மோடிக்கு, வேற கட்சிகளுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தைரியமா அவங்க கருத்து சொல்லுவாங்க. இந்த கருத்தின் மூலமா நான் புரிந்து கொள்வது அதுதான். ஜெர்மனியோ அமெரிக்காவோ பிஜேபிக்கு வெற்றி வாய்ப்பு குறைவு அல்லது வெற்றி வாய்ப்பு இல்லை என்று அவர்கள் யூகிக்கிறார்கள். இல்லைன்னா இந்த கருத்தை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வக்காலத்து வாங்கி ஜெர்மனிக்கும் அமெரிக்காவுக்கும் ஆக போறது ஒண்ணும் இல்லை. காங்கிரஸ் கட்சிக்கு வக்காலத்து வாங்கி ஆக போறது இருக்கு. ஏன்னா ஒருவேளை நாளைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அப்போ மோடி கிளைம் பண்ற மாதிரி பொசிஷன் ஒன்றும் அவ்வளவு கிரீனா இல்லை, கேக்வாக்கா இல்லை. இதைத்தான் நான் இதுல இருந்து பாத்துக்கிறேன். மற்றபடி அந்தந்த நாடுகள்ல ஜனநாயக விரோதமான செயல்கள் எத்தனையோ நடக்குதுங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம்.
மோடி வந்து ரொம்ப ஷேக்கன். அவர் வந்து நமக்கு வந்து உலகெங்கிலும் செல்வாக்கு இருக்கு, நம்ம விஸ்வ குருன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ட்ரம்ப் அந்த காலத்துல வரும்போது அப்படியே வந்து நமஸ்தே ட்ரம்ப்னு போட்டு கடுமையான கோவிட் காலத்துல போய் வரவேற்பெல்லாம் கொடுத்தாரு. ட்ரம்ப் தோத்து போயிட்டாரு. இப்ப ஜோ பைடனுக்கு எலெக்ஷன் வருதுங்க. இப்ப எலெக்ஷன் வர்ற காலகட்டத்துல அமெரிக்கா வெளியுறவுத்துறையும் அமெரிக்க அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டேட்டும் இப்படியான ஒரு கருத்தை விடாது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சாதகமான ஒரு கருத்தை சொல்லி இந்திய அரசு கூப்பிட்டு கண்டிச்ச பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான கருத்து சொல்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு தீர்க்கமான முடிவுல இருக்க மாதிரிலாம் தெரியுது.
கண்டிப்பா சார். இப்போ உலக நாடுகள் வந்து மோடியினுடைய தோல்வியை கணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துக்கலாமா சார்?
அப்படிதான் எடுத்துக்கிடணுங்க. இல்லைன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தன் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கான், அப்புறம் எதுக்கு பகிச்சுக்குவானு தானே மனித மனப்பான்மை வரும். We are not a party to the election.
கண்டிப்பா.
இந்தியாவில் நடக்கிற எலெக்ஷனுக்கு அமெரிக்காவோ ஜெர்மனியோ அவங்க பார்ட்டி இல்லை. ஆனா இந்தியாவில எலெக்ஷன் நடத்தி ஒரு அரசு வரும்போது அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் வியாபார ரீதியா அங்க வந்து உண்மையிலே பாயிண்ட் இருக்கு. அப்ப மோடி தான் ஜெயிப்பாரு அப்படின்னா அமைதியெல்லாம் இருப்பாங்க. மோடி 3.0 சாத்தியம்னா அவங்க அமைதியெல்லாம் இருப்பாங்க. இந்த கருத்தை தெரிவிக்காட்டா அவங்களுக்கு என்ன நஷ்டம் வந்துட போகுது?
கண்டிப்பா.
அது போக அமெரிக்காவில இருக்கிற இந்திய வம்சாவளி ஓட்டு வங்கி அதுவும் முக்கியம் இல்லையா? அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளருக்கு அதுவும் முக்கியம். இப்ப அந்த ஓட்டு வங்கியவும் வந்து பகிச்சுக்கிற முடிவு எடுக்க மாட்டாங்கல்ல. இது வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா பிஜேபிக்கு தாங்க அங்க பயங்கர செல்வாக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா.
பிஜேபிக்கு அப்படி செல்வாக்கு இருந்தா இந்த கருத்து வராத. அப்போ உலகத்திலேயும் வந்து மோடி வந்து ஆதரவை இழந்திருக்கிறார். இந்தியாவில் எப்படி இழந்திருக்கிறாரோ அதே மாதிரி உலக அளவிலையும் இழந்திருக்கிறாருன்னு தான் நான் எடுத்துக்கிறேன்.
தங்களுடைய விரிவான விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி சார். Thank you.